اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه قال: أتى رجل رسول الله صلى الله عليه وسلم بالجعرانة منصرفة من حنين وفي صوم بلال بلال بضعة رسول الله صلى الله عليه وسلم يقبل منها يعطي الناس، فقال: يا محمد اعتدل. قال: ويلك ومن يعدل إذا لم أكن أعدل، لقد خبت وخسرت إن لم أكن أعدل، إلى آخره، أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்புகள் செய்ததில் பல்வேறு விஷயங்கள் நிகழாமல் இருந்ததில்லை. எல்லா விஷயங்களுமே நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. அதில் ஒன்று காரிஜியாக்களும் அவர்களின் தன்மைகளும். இவர்கள் வருகையை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்கூட்டியே சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதன் தவறுதலான முறைகளில் நடப்பதின் காரணத்தினால் அவனுடைய சந்ததியில் இருந்து அல்லாஹ் தஆலா மோசமான நபர்களை வெளிப்படுத்துகின்றான் என்பதை நாம் விளங்க வேண்டும். ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைன் போரை முடித்து திரும்பி வந்து திரும்பி வந்து கொண்டிருந்த பொழுது அவர்களிடம் ஜெரானா என்னும் இடத்தில் ஒரு மனிதர் வந்தார். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களது ஆடையில் வெள்ளி இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அள்ளி மக்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அந்த போர் முடிச்சுட்டு கொண்டு வரும் பொழுது சில வெள்ளி பொருள்கள் இருந்ததுனால, வெள்ளிகள் இருந்தனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு அந்த இதை எல்லாத்தையும் எடுத்து மக்களுக்காகவே அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த மனிதர், ஜீரான் நாட்டை சேர்ந்த அந்த மனிதர் வந்து என்ன செய்கிறது, முஹம்மதே நீதத்துடன் நடந்து கொள் என்பதாக கடுமையா சொல்றார். நீதத்துடன் நடந்துக்குங்க என்று அவர் கூறிய உடனே அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமக்கு கேடுதான், நான் நீதத்துடன் நடந்து கொள்ள விட்டால் நடந்து கொள்ளாவிட்டால் வேறு யார்தான் நீதத்துடன் நடந்து கொள்ள முடியும்? நானே நீதத்துடன் நடக்காட்டி வேற யாரு நடக்க முடியும், நடந்து கொள்வார்? நான் நீதியுடன் நடந்து கொள்ளாவிட்டால் நான் நஷ்டம் அடைந்து விட்டேன். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நான் நீதத்தோடு நடக்கல அப்படின்னா நான் பெரிய நஷ்டவாளி ஆயிடுவேன், நஷ்டம் வந்துட்டேன். அது மட்டுமல்ல, இழப்பு இழப்பிற்கு உள்ளாகி விடுவேன். அப்ப என்னது, நான் இழந்துருவேன். நபியும் கூடிய ஒன்றவே நாம் இழக்கக்கூடிய சூழ்நிலை ஆயிரும். நீதம் இல்லாவிட்டால் நபிமார்களுக்குரிய இது அதான் என்று கூறினார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இருந்தவங்க சொன்னாங்க, என்னை விடுங்கள் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே என்னை விடுங்க, இந்த நயவஞ்சகனை தலையை கொய்து விடுகின்றேன், நான் இவனை வெட்டி எறிஞ்சிருந்தேன் யா ரசூலல்லாஹ், நீங்க விடுங்க என்று சொன்னார்கள். அதற்கு அல்லாஹ் பாதுகாப்பானாக, நான் என் தோழர்களையே கொலை செய்கின்றேன் என்று மக்கள் பேசுவார்கள். நீ வர நீ கொண்டு வந்து நான் சொல்ல ஈஸியா, ஆனா மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, பாத்தியா அவரை நம்பி போனால அவரே கொண்டு போட்டாரு பாருங்க முகமது அப்படின்னு நாளைக்கு சொல்லி போடுவாங்க. அவன் நயவஞ்சகன் தெரியாது, அவன் ஒரு முனாஃபிக்குன்னு தெரியாது, ஆனா மக்கள் சொல்லும் பொழுது அப்படி சொல்லிடுவாங்க. இதோ இவருக்கு இவரும் இவருடைய தோழர்களும் குர்ஆனை ஓதுவார்கள், ஆனால் அது அவர்களுடைய தொண்டைக்குழியை தாண்டி உள்ளத்திற்குள் செல்லாது. குர்ஆன் ஓதுவாங்க, நல்லா ஓதுவாங்க, எல்லாம் செய்வாங்க, அது எங்க அந்த தொண்டைக்குழியோட தான் இருக்கு, அதுக்கு கீழே இறங்காது எங்களுக்கு.
வேட்டைக்காரரின் அம்பு வேட்டையாடப்பட்ட பிராணியின் உடலில் இருந்து மறுபக்கம் வெளிப்படுவதை போன்று அவர்கள் மார்க்கத்திலிருந்து சுவடே தெரியாமல் வெளியேறி விடுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்க இப்ப விட்டுருங்க, எங்களை விட்டுருங்க, இந்த நயவஞ்சர்கள் இவனை இவனை விட்டுருங்க. அப்புறம் கூட்டாளி இருக்கலாம், இவங்க தொண்டைக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, அப்படியே ஓதுவாங்க, குர்ஆன் ஓதுவாங்க, நாங்க அல்லாஹ் தான் ரசூல் தான் அப்படின்னு சொல்றாப்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா சுத்தமா இவர்களுடைய செயல்பாட்டுல இருக்காது. எந்த அளவுக்குன்னு தெரியும், எப்படி இவங்க வெளியேறுவாங்கன்னு தெரியுமா? இஸ்லாத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு எப்படி ஒரு வேடனுடைய அம்பு பறவையை பார்த்து அடிக்கக்கூடிய சமயத்தில் அந்த ஈட்டி வந்த அம்பு வந்து சென்று ஒரு பக்கம் சென்ற அம்பு மறுபக்கம் வெளியேறி விடுகின்றதோ அதுபோல இவங்க மொத்தமா ஒண்ணும் இல்லாம யாருமே இல்லாத அளவு காலியாகி போயிடுவாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க தான் வந்து பிற்காலத்துல வரக்கூடிய சமயத்தில் காரிசியா என்று சொல்லக்கூடிய கிளர்ச்சியாளர்கள். இவங்க எப்ப தோன்றாங்க இந்த கும்பல் அப்படின்னா, இவர்கள் இருந்து கிளம்பி வந்தவங்க இந்த கும்பல் வந்து இஸ்லாத்தின் நான்காவது கலீஃபாவான அலி ரலியல்லாஹு தஆலா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய ஆட்சி காலத்தில் தோன்றியவர்கள். இவங்க பயங்கரமான குழப்பவாதிகளாக இருந்தாங்க. எப்படி ரசூலுல்லாஹி சொன்னாங்களோ அவங்களுடைய சந்ததியர்கள் பின்னாடி வரும் பொழுது எப்படி ஆயிருந்தாங்கன்னா பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தினாங்க, பெருங்கொண்ட குழப்பத்தெல்லாம் ஏற்படுத்தினாங்க. இவர்களுக்கு காரிசியா என்ற வரலாற்றில் அறிவிக்க அறிவிக்கப்படுகிறார்கள். இவர்கள் தான் காரிசியாக்கள் என்று வரலாற்றிலே அறிவிக்கப்படுவாங்க. இவங்க எப்ப இருந்து ஆரம்பிக்கப்பட்டது? உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவருடைய காலத்துல இருந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மூன்றாவது கலீஃபாவாக இருந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொல்லப்பட்ட பிறகு அவங்க கொல்லப்பட்டாங்க. கொல்லப்பட்டதற்கு பின்னால் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கும் ஒரு சிறிய கருத்து வேறுபாடுகள் வருது. யாரை வந்து மக்கள் வந்து அடுத்து கலீஃபாவாக ஏற்றுக்கிறது அப்படிங்கும் போது பெரும்பாலான நபர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. இவங்க முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சி ஆட்சி ஒரு சில இடங்கள்ல மட்டும் ஒரு பகுதியில் மட்டும் நடக்குது. இப்படி ரெண்டு பேருக்கு மத்தியில் நடக்கிற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அவங்க அவங்க பகுதியை வந்து ஆட்சி ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல அப்துல்லா இப்னு அல் கப்பா என்று சொல்லக்கூடிய என்பவனுடைய தலைமையில மூன்றாவது ஒரு அணியை திரட்டுறான். இவன் திரட்டி என்ன செய்யுந்தா, அலி அலி ரலியல்லாஹு அவர்களும் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் இருவரையும் எதிர்த்து ஒரு அணியை திரட்டுறான். இந்த அணியின் பின்னாடி வந்து ஏறத்தாழ ஒரு பத்தாயிரம் நபர்கள் இவர்கள் பின்தொடர்ந்து சென்றாங்க. பத்தாயிரம் பேர் இவங்க போனவங்க என்ன செய்யறாங்க, ஈராக்கில் உள்ள கூபா எனக்கூடிய நகரத்திலிருந்து ஹரூரா என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில போய் இவங்க வந்து இது செய்யறாங்க. இந்த கூபாவுடைய நகரத்துல வந்து யார் இருக்கா, அலி ரலியல்லாஹு அவங்க இருக்காங்க, முஆவியா ரலியல்லாஹு வேற ஒரு பகுதியில் இருக்காங்க. இந்த இரண்டு இடத்திலிருந்து இவர்கள் தலைமையமாக கொண்டு இவர்கள் செயல்பட்டாங்க. அதனால இவங்க காரிசியாக்களுக்கு வேற ஒரு பேரும் இருக்குது, ஹரூரியாக்கள் என்றும் இவர்கள் அழைக்கப்படுவாங்க. காரிசியாக்கள், ஹரூரியாக்கள் என்பதாக இவர்கள் அழைக்கப்பட்டாங்க. இவர்கள் அரசுக்கு எதிராக பயங்கரமான நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க தொழுவாங்க, நோம்பு வைப்பாங்க, போன்ற வழிபாடுகளில் எந்த ஒரு மாற்றங்களும் இவங்க செய்ய மாட்டாங்க. அதிகமாக ஈடுபாடு இருப்பாங்க. பாத்தீங்கன்னா தொழுகை தொழுகிறாங்க, எப்பயுமே சுண்ண தொழுகிறோம், அது தொழுகிறோம், இது தொழுகிறோம். நஃபிலான தொழுகையில் ஒரு நாளைக்கு ஒன்பது பத்து தொழுகைகள் நாங்கள் தொழுகிறோம். தஹஜ்ஜத், அவாப், நஃபில், நாங்கள் இஸ்ராக்கு, எல்லா வக்துலும் தொழுவோம். இதுபோல இவங்க காட்டிட்டு இருப்பாங்க. அதே சமயத்துல சொல்லுக்கும் சொல்லு சொல்லப்பட்ட குர்ஆனை அவங்க சொல்லுக்கு சொல்ல என்ன செய்வாங்க, குர்ஆன் வசனங்களை ஓதிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு வார்த்தைகளை சொன்னாங்கன்னா இவருடைய வாயிலிருந்து வர்றதுலாம் எப்படி வரும், குர்ஆனுடைய வசனங்கள் பாருங்க, மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் பாருங்க, அல்லாஹ் சொல்லிருக்கான், அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதாவது குர்ஆன் எடுத்து ஓத சொன்னா ஓத தெரியாது. ஆனா அந்த வார்த்தைகளை இவர்கள் பயன்படுத்தி கொண்டே இருப்பார்கள். ஆனால் வசனங்களுக்கு தங்களுக்கு விருப்பப்படி விளக்கம் அளிப்பார்கள். அந்த வார்த்தைக்கு வசனங்கள், அல்லாஹ்வுடைய வசனங்களுக்கு அர்த்தம் கொடுக்கக்கூடிய சமயத்தில் தங்களுக்கு எது சாதகமோ அதை மட்டுமே எடுத்துக்கொள்வாங்க. அதுக்கு தகுந்தாறு போன்று குர்ஆனை இவர்கள் வளைப்பார்கள். நாம் என்ன செய்யணும்? குர்ஆனுக்கு தகுந்தாறு போன்று நம்முடைய வாழ்க்கையை வளைந்து திரிந்து நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்ம போ மர போற போக்குல போகக்கூடாது. குர்ஆனுக்கு தகுந்தாறு போன்று நம்முடைய வாழ்க்கையை மாத்தணும். ஆனா இவங்க என்ன செய்வாங்க, இவர்களுக்கு தகுந்தாறு கொண்டு குர்ஆனவே மாற்றிடுவாங்க. குர்ஆனுடைய அர்த்தத்தை மாற்றி விடுவார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ் இருக்கே தவிர வேறு யாருக்கும் ஆட்சி அதிகாரம் இல்லை எனக்கூடிய இந்த வசனத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதாவது ஆறாவது அத்தியாயத்துக்கு ஐம்பத்தி ஏழாவது வசனமாக வரக்கூடிய இந்த வசனத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இவங்க சொல்றாங்க, மனிதர்கள் யாரும் ஆட்சி தலைவர்கள் அல்ல, மனுஷங்க யாருமே ஆட்சி தலைவர்களாக இல்லைங்க, இருக்கக்கூடாது, அல்லாஹ் ஒருத்தவன் தான் ஆட்சியாளன் அப்படின்னு சொல்லி போட்டு இவங்க குழப்பத்தை ஏற்படுத்தினது இதுதான். ஆனா இது இதை ஏற்படுத்தியவர்கள் முஸ்லிம்கள் அல்ல இருந்தும் அவர்களுக்கு அவர்களுடன் போரிடுவோரும் போரிடுவோம் என்றும் அவங்க சொன்னாங்க. இந்த வசனத்தை ஏத்துக்கல, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் ஆட்சி, வேற யாருக்கு ஆட்சி இல்லை அப்படிங்கிற நாங்க சொல்லியிருக்கோம். யாராச்சும் அலியோ முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இவங்களை வந்து ஆட்சியாளர்கள் எங்களுடைய கலீஃபாக்கள் சொன்னீங்கன்னா அவங்க முஸ்லீமே இல்லை, நாங்க அவங்கள்ட்ட போர் செய்வோம். சிலருக்கு எடுத்த உடனே சொல்லிடுறது அதான் சொல்லுவாங்க, அவங்க முஸ்லீமே இல்லைங்க, அவங்க குராபுகள் முஷ்ரிக்கீன்கள் அப்படிங்கிற வார்த்தைகளை உபயோகப்படுத்திருக்காங்கல்ல. அதுபோல அவங்க சொல்லுவாங்க, இதை ஏற்காத முஸ்லீம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அவங்க எப்படி சொன்னாங்க, மாதவிடாயான பெண்கள் வந்து குர்ஆனை தொட்டு ஓதலாம், தொழுகையை தொழுகலாங்க, அதெல்லாம் ஒரு உபாதைகள், சின்ன கழிவுகள் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்லாஹ்வே தொழுகக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹி நமக்கு தொழுகையை தடை செஞ்சாங்க. தொழுக வேண்டிய தேவையில்லை, தொழுகையை நீங்க மீட்டு தொழ வேண்டிய தேவையில்லை, நோம்பை மட்டும் தான் மீட்டு வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்க, குர்ஆனை இவங்க தொழ இவங்க ஓதல தொழுகலாம், எல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருடனுடைய திருடன் திருடினா ஒரு மனுஷன் திருடினா அப்படின்னா அவனுடைய கையை வந்து அக்குள் வரை இந்த புஜத்தவே மொத்தத்துக்கு எடுத்தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணத்திற்கு பின்னால், திருமணமானதுக்கு பின் ஒரு மனிதன் உபச்சாரம் செஞ்சுட்டான் அப்படின்னா அவனுக்கு கல்லால் எறிந்து முச்சந்தியில் நிற்க வைத்து கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும். சிறுவர்களை விட்டு கற்களை கொடுக்கப்பட்டு அவர்களை கல்லால் அடித்துக் கொள்ளணும். இஸ்லாமிய சட்டம், இஸ்லாமிய மார்க்க சட்டம் அதுதான். ஏன்னா அவன் திருமணத்திற்கு பின்னாலும் தனக்கு ஒரு மனைவி என்பது இருக்கும் பொழுது இவன் உபசாரத்தில் ஈடுபடுகின்றான் இவனுக்குரிய சட்டம். அப்படியே ஒரு மனிதன் ஈடுபட்டால் இந்த இதுக்குரிய தண்டனை என்பதாக இருக்குது. ஆனா இவங்க வந்து என்ன செஞ்சுறாங்க, கல்லால் எறியக்கூடியது தேவையில்லை, அந்த இதுல சட்டம் ஏற்றுக்க முடியாதுங்க. ஏன்னா குர்ஆனுடைய வசனங்கள் தங்களுக்கு இலகுவாக மாற்றாங்க. அப்ப என்ன சும்மா ஒரு கசையை அடிச்சுக்கலாம். இன்னைக்கும் சில இடங்கள்ல வந்து இப்ப எல்லாம் குறைஞ்சு போச்சு.
ஜமாத்துல வந்து கூப்பிட்டு ப- பஞ்சாயத்து பேசுவாங்க. இது போல ஏதாச்சும் ஒரு தவறுகள் நடந்துருச்சு அப்படின்னா, திருமணத்திற்கு முன்னால் தவறு நடந்துச்சுன்னா என்ன செய்யறதுன்னா, நூறு கசையடி அடிக்கிறதுன்னா, நான் விளக்குமாத்து குச்சியை நூறு குச்சியை ஒன்னா கட்டிக்கிட்டு ஒரு அடி அடிச்சிருவாங்க. அடிச்சிட்டோம்னா நூறு கசையடி அடிச்சதாக போயிடுச்சு அப்படின்னு. அது அப்படியே இல்லை. கசையடி என்பது எப்படின்னா நல்ல சவுக்கு வச்சுக்கிட்டு அடிக்கணும் ஒவ்வொரு அடியும். அது உதாரணத்துக்கு பார்க்கணும்னா போய் பார்க்கலாம். எந்த இதுல பார்க்கலாம்னா மலேசியாவுடைய பரம்படியை பார்த்துக்க வேண்டியதுதான். அது ஒரு நூறு பரம்படி அடிக்க வேண்டியதுதான். ஆக இப்படி செஞ்சா போதும் என்பதாக இவர்கள் வரட்டு வாதங்களில் அடங்குவார்கள். இவருடைய வரட்டு வாதங்கள்ல இதெல்லாம் அடங்கும். ஹிஜ்ரி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நகரவான், அதாவது ஈராக் என்னும் இடத்தில் வைத்து இவர்களை அலிரலியல்லாஹு அவர்கள் ஒடுக்கினார்கள். அவங்களுடைய ஆட்சி காலத்தில் எல்லாம் இருந்தாங்க. இவங்க எல்லாத்தையும் ஒடுக்கி இவர்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. ஒரே ஒருத்தவன் மட்டும்தான் எஞ்சி இருந்தான். மிச்சம் இருந்தது ஒரு நபர் தான். அவன் யாருன்னா அப்துல் ரஹ்மான் இப்னு முல்ஜீம் எனக்கூடிய சொல்லக்கூடிய நபர். இந்த மனிதன் தான் வந்து அலி ரலியல்லாஹு அவங்கள கொண்டது. அலி ரலியல்லாஹு கொண்டது. அதுக்கு பின் பின்னர் பெரும் பிரச்சனைகளை ஏற்படுத்தின காரணம் எல்லாத்துக்கும் இந்த ஒரு நபர் தான் இருந்தான். இவங்க இவனை எப்ப கொண்டாங்க அப்படின்னா அப்பாசியாக்களுடைய ஆட்சி காலத்தில் தான் காரிசியாக்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. இந்த ஒரு நபர்களிலிருந்து வரப்பட்ட நபர்களையும் முழுவதுமாக அழிக்கப்பட்டது. இவர்களின் தலை தலைமைகள் தன்மைகள் சிலவற்றை பின்வரும் ஹதீஸ்கள் நல்ல இந்த விளக்கங்கள் மேலும் விளக்கங்கள் எல்லாம் இவங்களுடைய தன்மைகள் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய ஹதீஸ்கள் விளக்கி காட்டுது. ஆக இவ்வளவுக்கு மோசமான நபர்களாக காரிசியாக்கள் இருந்தார்கள். அவர்களுடைய தன்மைகள் குழப்பத்தை ஏற்படுத்துறதுதான் முதல் அவங்களுடைய வேலையை. ஒரு சமுதாயத்துக்கு மத்தியில் நல்லா ஏதாச்சும் ஒண்ணு செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த குழப்பத்தை ஏற்படுத்தணும். எப்படா இதை கெடுக்கிறது, எப்படி இதை நாசமாக்குறது, எப்படி இதை வீணாக்குறது, இதுக்காக வேண்டியே சிந்தனைகளை அவர்களுடைய சிந்தனைகளை செயல்படுத்திக் கொண்டிருப்பார்கள். நல்ல மனிதர்கள் எப்படி அதை மேல் மேலோங்கி செல்ல வேண்டும் என்று மேலும் மேலும் அதை சிறப்பாக ஆக்க வேண்டும் என்பதாக நல்லவர்கள் எண்ணிக்கொண்டிருப்பார்கள். இந்த முனாஃபிகீன்கள் எப்படி குழப்பத்தை ஏற்படுத்தலாம், எப்படி அழிக்கலாம், எப்படி வீணாக்கலாம் என்பதாக எண்ணிக்கொண்டிருந்தவர்கள் என்பதைத்தான் இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பிலிருந்து இந்த காரிசியாக்களை பற்றி நாம் விளங்கிக் கொள்கின்றோம். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லோன் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக. ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.